பேசுங்க.
இன்றைய தினம் இந்து சாம்ராஜ்யம் மாபெரும் இயக்கத்தின் சார்பாக மரியாதைக்குரிய காமராஜர் அவர்கள் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு மாலை அணிவித்து அவருக்கு மரியாதை செலுத்துகிறோம். அவருடைய பிறந்த நாளை கல்வி கல்வி வளர்ச்சி நாளாக அனுசரிக்கக்கூடிய தமிழக அரசு அவருடைய பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளாக மட்டும் அனுசரிக்காமல் ஏழை எளிய மாணவர்களுக்கு மும்மொழி பாடத்திட்டத்தை வழங்கி அவர்களும் உலக அளவிலே இந்திய அளவிலே எங்கு சென்றாலும் ஒரு நல்ல நிலையிலே மொழி மொழி பற்றோடு இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி ஏழை எளிய மாணவர்கள் பயன்பெறும் வகையில் அந்த மாணவர்கள் படிக்கக்கூடிய அரசு பள்ளிகளிலே மும்மொழி பாடத்திட்டத்தை வழங்கி அவர்களும் மற்ற அனைத்து சிபிஎஸ் சிலபஸ் போன்ற பயிற்சி பள்ளிகளிலே ப- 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 பள்ளிகளிலே படிக்கக்கூடிய தனியார் பள்ளிகளிலே படிக்கக்கூடிய அந்த மாணவர்களைப் போல அவர்களும் ஒரு இடத்திலே ஒரு மரியாதைக்குரிய செயல்பாடுகளை அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்க வேண்டும். திணிக்காதே திணிக்காதே, மாற்று மொழி மாற்று மொழி பயிலக்கூடிய மாணவர்களிடம் மொழி பயிலக்கூடாது என்கிற எண்ணத்தை திணிக்காதே. அனைத்து வகையான மொழிகளும் பயில வேண்டும். மும்மொழி பாடத்திட்டம் என்பது தற்போதைய காலகட்டங்களிலே மாணவர்களுக்கு மாணவ பருவத்திலே மட்டுமே கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல விஷயத்தை தமிழக அரசு காழ்ப்புணர்வு காரணமாக ஹிந்தி திணிப்பு என்கிற வகையிலே அவர்களுக்கு ஹிந்தியை கற்றுக்கொள்ள ஒரு வாய்ப்பை மறுக்கக்கூடிய ஒரு சூழல் என்பது ஒரு அடித்தட்டு மக்களுடைய வளர்ச்சியை பாதிக்கக்கூடிய ஒரு செயலாக பார்க்கிறோம். அனைத்து வகையிலும் அனைத்து மாணவர்களும் சிறந்த முறையில் இருக்க வேண்டும் என்பதை என்பதை வலியுறுத்தி காமராஜருடைய பிறந்த நாளிலே மும்மொழி பாடத்திட்டத்தை தமிழக அரசு அரசு பள்ளிகளிலே வழங்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்த வேண்டும். கல்வி என்பது மட்டுமல்ல, மொழியும் அனைவருக்கும் சமமானது. கல்வியை சமமாக வழங்குங்கள் என இந்து சாம்ராஜ்யம் வலியுறுத்துகிறது. நன்றி.